இன்றைக்கி வியாழக்கிழமைங்க, பாபாவுக்கு உகந்த நாள். இன்றைக்கி பாபாவுக்கு வீட்டில் பாபா சிலை வச்சுருக்கோம். பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ ந. இது இது லக்ஷ்மி குபேந்தருங்க. அவருக்கும் வியாழக்கிழமையான அவருக்கு அபிஷேகம் நடக்கும் குபேந்தர் சாமிக்கும். நமக்கு வந்து காசு பொருளாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நமக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு இப்படி லக்ஷ்மி குபேந்தர்னு வச்சு நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் மஞ்சள் கலந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பாபா சிலை வியாழக்கிழமை அன்னைக்கு அவருக்கு அபிஷேகம். ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் சாய்ராம் ஸ்ரீ ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம். இப்படி பாபாக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சோடனே நம்ம ஆராத்தி பண்ணணுங்க. இதை எடுத்து அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு எல்லாம் செஞ்சு ஆராத்தி பண்ணணும். பாருங்கள், இன்றைக்கி மகாலட்சுமி குபேந்திரன் சாமிக்கு வந்து நம்ம அஞ்சு ரூபா காயின் இப்படி வச்சுருக்கோம் நம்ம வீட்டில். வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுறப்ப ஒரு காயின் எடுத்து அம்மா பாதத்தில் போடுற ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமகன்னு சொல்லி ஒவ்வொரு காயினும் எடுத்து அம்மா பாதத்தில் இப்படி மகாலட்சுமி குபேந்திரன் பாதத்தில் வைக்கணுங்க. அஞ்சு ரூபா காயின் வச்சு முடிச்சிடறோம். வச்சு முடிச்சோடனே இந்த அஞ்சு ரூபா காயினை வந்து நம்ம இப்படி எடுத்து ஒரு சவுண்டு வர இப்படி தூக்கி தூக்கி இதை போட்டு ஸ்ரீ குபேந்திராய நமக நமகன்னு சொல்லணுங்க. அந்த காசை சொன்னோம்னா நமக்கு லட்சுமி கடாட்சம் வருங்க. கையில் காசு பொருளாதாரமே இல்லாதவங்களுக்கு நிறைய காசு கிடைக்குங்க. இன்றைக்கி மகாலட்சுமி குபேந்திரன் நம்ம காசுலேயே அர்ச்சனை பண்ணணும். இன்றைக்கி பாபாவுக்கு பாருங்கள், அபிஷேகம் முடிஞ்சோடனே அவருக்கு நாங்கள் இந்த உள்ளல்லே ஒரு இது மாதிரி சொட்டர் மாதிரி பின்னி வச்சுருக்கீங்க. பாபாவுக்கு இந்த இதை போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி பாபாவுக்கு பூஜை நடக்க போகுது. அவரோட மந்திரம் மூல மந்திரம் ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக, ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. இப்படி அவரோட மூல மந்திரத்தை சொல்லி நம்ம பாபாட்ட நம்மளோட பிரார்த்தனை எழுதி நம்ம வந்து இப்படி ஒரு பேப்பரில் பாருங்களேன், நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறுனா இப்படி ஒரு சீட்டில் எழுதி அவர் கடையில் ஆ அப்படி வச்சிடணுங்க. நம்ம பிரார்த்தனை எழுதி வச்சிடணும். அவருக்கு அபிஷேகம் முடிஞ்சோடனே நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் எதுனாலும் வைக்கலாங்க. நான் கிஷ்மிஷ் பழம் வச்சுருக்கிறேன் இன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு. இந்த பூவு இப்போ ப வாங்கிட்டு வந்து பூவில் நாள் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். இப்படி எல்லாமே பண்ணோம்னா நமக்கு ரொம்ப லட்சுமி கடாட்சம் வருங்க. இன்றைக்கி மகாலட்சுமி சாமி குபேந்திரன் நம்ம அர்ச்சனை பண்ணணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய அர்ச்சனை பண்ணணும். இந்த காயினில் வந்து நம்ம வந்து ஒரு நூற்றி எட்டு காயின் இந்த அஞ்சு ரூபா காயினில் வச்சுக்கணுங்க. அவருக்கு இந்த அஞ்சு ரூபா காயினா ரொம்ப பிடிக்குமா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக, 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 ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக. பாருங்கள், நம்ம நூற்றி எட்டு காசையும் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திரன் அர்ச்சனை பண்ணியாச்சுங்க. அர்ச்சனை பண்ணி முடித்தோடனே அவருக்கு குபேந்திரன் சாமிக்கு நமக்கு சத்தம் கேட்குற மாதிரி இப்படி காசு அள்ளி இப்படி போடணும். ஓம் குபேந்திராய நமக, ஓம் குபேந்திராய நமக, ஓம் குபேந்திராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஸ்ரீ மகாலட்சுமி நமக. இப்படி இந்த சோஸ்திரத்தை நம்ம சொல்லிவிட்டு நம்ம பூஜையை அடுத்து ஆரம்பிக்கணுங்க. நம்ம இந்த அர்ச்சனை பண்ணுறதுனாலங்க கையில் காசே இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி செஞ்சு இப்படி இருக்கவங்களுக்கு கூட லட்சுமி கடாட்சம் கட்டாயம் கிடைக்குங்க. இது இதை நான் உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே இப்படி வழி பண்ணுங்கள். வியாழக்கிழமையாவது வந்து காலையிலையோ இல்லை மாலையிலையோ நீங்கள் வந்து எந்த நேரம்னாச்சும் லட்சுமி குபேந்திரனை வழிபடுங்க. செல்வாக்கு அதிகம் கிடைக்குங்க. நான் உறுதியாக சொல்கிறேன். மகாலட்சுமி அருள் நமக்கு இந்த கட்டாயம் கிடைக்கும். அதை நம்ம பண்ண போகிறப்ப வீட்டு வாசல் நிலையை கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. இந்த பூஜை பண்ணுறப்ப இப்படி நம்ம நிலையில மஞ்சள் குங்குமம் இப்படி வைக்கணுங்க. இப்படி ரெண்டு பக்கமும் வீட்டில் மஞ்சள் குங்குமம் இப்படி நிலையில வச்சுட்டு நம்ம வந்து இப்படி மகாலட்சுமி குபேந்திராவுக்கு நம்ம பூஜை பண்ணோம்னா கட்டாயம் நமக்கு க செல்வாக்கு கிடைக்குங்க. எல்லாருமே இப்படி வழிபடுங்க. பொருளாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்கெல்லாம் இதே மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா கட்டாயம் உறுதியாக உங்களுக்கு அவர் லக்ஷ்மி குபேந்திரன் காசு கொடுப்பாருங்க மகாலட்சுமி அம்மா. அதேமாரி பாபாவுக்கு பாபா பூஜை தினம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம். அம்மா தாயே ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக, ஸ்ரீ மகாலட்சுமி குபேந்திராய நமக. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம். அம்மா காமாட்சி தாயே ஜெகன்மாதா லோகமாதா சர்வம். ஓம் உக்ரரூபாய வித்மகே கலகச தீமகே தன்னோ வாராகி பிரசோதயா. உக்ரரூபாய வித்மகே கலகச தீமகே தன்னோ வாராகி பிரசோதயா. ஓம் ஐ க்ளீம் ஷௌம் வாராகி வஷி வஷி ஸ்வாக. ஓம் ஐ க்ளீம் ஷௌம் வாராகி வஷி வஷி ஸ்வாக.
மழை. ஓ, அங்கேருந்து நாற்பத்தி
பாருங்கள், லட்சுமி குபேந்திரனுக்குன்னு இன்றைக்கி கிஷ்மிஷ் பழம் பிரசாதம் வச்சுருக்கோம்.
சரி சரி.